Mullaitivu Kokkuthoduvai கமநல சேவை நிலைய பிரிவில் பெரும்பான்மை இனத்தவர்களின் ஆக்கிரமிப்பு முற்றுகைக்குள் இருக்கும் தமிழர்களின் பூர்வீக விவசாய நிலங்களான அக்கரைவெளி, எரிஞ்சகாடு, நாயடிச்சமுறிப்பு, பாலங்காடு உள்ளிட்ட வயல் நிலங்களுக்கு செல்லும் வீதி மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளமையால் குறித்த வயல் நிலங்களில் நெற்பயிர் செய்கை மேற்கொண்டுள்ள விவசாயிகள் பலத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள குறித்த வீதியை வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் நேரடியாக சென்று பார்வையிட்டதுடன் முல்லைத்தீவு மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளருடன் தொடர்பு கொண்டு குறித்த வீதியை மிக விரைவாக சீரமைப்பு செய்யுமாறும் வலியுறுத்தியுள்ளார். குறித்த வீதியை பார்வையிட்ட பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
அக்கரவெளி, பாலங்காடு, நாயடிச்ச முறிப்பு, எரிஞ்சகாடு இது போன்ற இந்த வயல் நிலங்கள் 2000 ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள் இப்போது விதைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடங்கள்ல வந்து பல ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கிற இடங்கள். கொக்குழாய் கொக்கு தொடுவாய் கர்நாடகணி மக்களின் முயற்சிகளால இந்த இடங்கள் பாதுகாக்கப்படுகின்றது. ஆங்காங்கே சில அபகரிப்பு, காணி அபகரிப்புகள் நடைபெற்ற போதும் மக்கள் என்னை அழைத்து இந்த இடங்களில் வந்து இப்போதும் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றோம் என்பதோடு இந்த வயல் நிலங்களில் கஷ்டப்பட்டு நான் குறிப்பிட்ட மாதிரி 2000 ஏக்கருக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்களில் பயிர்ச்செய்கை செய்து நல்ல பயிர்ச்செய்கை இதில் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இவற்றுக்கெல்லாம் முக்கியமாக இருக்கின்ற ஒரு பாதை இந்த வெள்ளக்கல்லடி சிவந்தா முறிப்பு என்று சொல்லி இந்த இடத்துல இருக்கிற சிவந்தா முறிப்பில இருந்து கிட்டத்தட்ட அக்கரவழியான இந்த பாதை இருக்குது. இருந்தாலும் மிக முக்கியமாக ஒரு 4-5 கிலோமீட்டர் பாதை முக்கியமான பாதையாக காணப்படுகின்றது. அந்த பாதைகளை ஆங்காங்கே எல்லாம் அரிச்சு உடைஞ்சு அந்த வாகனங்கள் போயில்லாமல் உலகியந்திரங்கள்ல இந்த உள்ளீடுகளோ அல்லது நெல் விதைக்கப்பட்டு இப்ப அறுவடை காலங்கள்லையோ இந்த இதுகளை கொண்டு வந்து சேர்க்கிறது, இந்த நெற்களை கொண்டு வந்து சேர்ப்பதாயினும் சரி, இந்த பாதுகாப்பு வயல் பாதுகாப்புகள் கருதி அதற்கு ஏதாவது கொண்டு போக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் பெரிய சிரமப்படுவினம் என்பது உண்மை. நான் இந்த கமக்கார அமைப்புகள் இந்த பகுதியில் இருக்கிற அமைப்புகள் விடுத்த கோரிக்கைக்கு அமைய இங்க வந்தது. மோட்டார் சைக்கிள் தான் வந்த நாங்கள் வந்து இந்த இடங்களை பார்த்தா மோட்டார் சைக்கிள் கூட ஒரு சிவந்தாமுறிப்பு இந்த அருவோட விட்டுட்டு தான் இஞ்சால வரக்கூடியதா இருந்தது நடந்து. இந்த இடங்கள்ல பார்க்கல இதுகளில் உண்மையில அந்த பயிர்ச்செய்கையால் கிடைக்கிற பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியாத நிலையில இந்த விவசாயிகள் காணப்படுகின்றார்கள். இவற்றை தீர்க்க வேண்டும். நான் இது சம்பந்தமாக உதவி ஆணையாளர் கமநல சேவை திணைக்களம் உதவி ஆணையாளரோட இதில் இருந்தே கதைச்சனார். அவர் இந்த வீதியை பற்றி கேட்டுட்டு சொன்னார். இப்ப இது ஏற்கனவே எனக்கு கமகார அமைப்புகளும் சொல்லியிருந்தது. இந்த வீதி யூஎன் கேபிட்டல் நிறுவனத்தின் ஊடாக இந்த வீதிக்கான ஒதுக்கீடுகள் செய்து அதற்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த விடயத்திலையும் தாங்கள் துரிதமாக செய்து கொடுப்பதாக அந்த உதவி ஆணையாளர் இப்போது என்னோடு கதைத்திருந்தார். தங்களுடைய வேலைகள் என்று ஒரு 2 வாரத்துக்குள்ள தாங்கள் அதை செய்து முடிப்பதாகவும் மிகுதி அவர்களிடம்தான் தங்கி இருக்கின்றது என்ற தகவலையும் சொல்லியிருந்தார். இப்ப இந்த வீதியை புனரமைப்பு செய்வதற்கு எப்படியாவது இந்த முறை அறுவடை செய்கிற காலத்துக்குள்ள செய்ய மாட்டோம் என்றது தெரியுது. ஆனால் அறுவடை செய்து இந்த நெல்களையோ அதனால் கிடைத்த பயன்களையோ கொண்டு வந்து இங்கால சேர்ப்பதற்குரிய வழி உடனடியாக செய்யப்பட வேண்டும். குறிப்பாக ஒரு 10 இடங்கள் என்று சொல்லலாம், ஆழமாக நீர் பாயும் இடங்களாக பாதிக்கப்பட்ட இடங்களாக இந்த வீதிகள் மிக மோசமான பாதிப்புகளோடு காணப்படுகின்றது. இதற்கு உடனடியான ஒரு தேவையை, உடனடியான ஒரு சேவையை செய்து அந்த இடங்களை தற்காலிகமாக என்றாலும் உடனே செய்து இந்த மக்களின் துயர் துடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள்லாம் இதுல கவனம் செலுத்த வேண்டும். இந்த இடங்கள் நான் ஏற்கனவே சொன்னதை போல மிகவும் பாதிக்கப்பட்ட இடங்கள். கொக்குழாய், கொக்கு தொடுவாய், கர்நாடகணி இதுல எல்லாம் பார்க்கல இவர்கள் தங்களுடைய எல்லையை பாதுகாப்பது ஒரு பக்கம், தங்களுடைய காணிகளை அபகரிக்கும் நபர்களிடமிருந்து பாதுகாப்பது என்பது ஒரு பக்கம். இப்படியான சிரமங்களுக்கு மத்தியில வயல்களை செய்தும் இந்த வயல்களுக்கு உரிய அந்த அந்த உள்ளீடுகளை கொண்டு செல்வதோ அல்லது அதனால் கிடைக்கும் பயன்களை அனுபவிப்பதோ முடியாத கஷ்டங்களாக இப்படியான நிலைமைகள் இருக்கின்றன. இந்த நிலைமைகளை திணைக்களங்கள் தான், சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் உடனடியாக பார்வையிட்டு அவற்றை செய்வது பொருத்தம் என எண்ணுகின்றேன். நிச்சயமாக இந்த மக்களுக்கு உதவுங்கள். அதில் இருந்து நீங்கள் எதுவித எதுவிதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் இருக்காமல் கூடிய விரைவில் இந்த சிறு சிறு வேலைகளையாவது செய்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வயல்வெளி வந்து கொக்குழாய், கொக்கு தொடுவாய், கருநாட்டுக்கேணி 6 GS பிரிவுக்குள்ள மக்களுக்குரிய விவசாய நிலங்கள் அனைத்தும் இந்த வீதி ஊடாகத்தான் இருக்குது. கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் இதுக்கு நிறைய இந்த முறை செய்கை பண்ணப்பட்டிருக்கு. இன்னும் செய்கை பண்ணப்படாமல் 1000 ஏக்கருக்கு மேலே இருக்குது. குறிப்பாக இந்த வீதி ஊடாகத்தான் இந்த கிராம இந்த 2000 ஏக்கருக்கு மேற்பட்ட உள்ள வயல்வெளிக்கு சகல விதமான உள்ளூர்கள் போக்குவரத்து சகலதும் இதால தான் செய்ய இந்த பாதை ஊடாகத்தான் போக வேண்டி வரும். கடந்த காலங்களை விட இந்த முறை வீதி ஒரு ஆள் நடந்து போகலாத நிலைமை கூட பாதை வந்துட்டுது. இந்த பாதையை நாங்கள் சீர் செய்யாவிட்டால் இந்த முறை அறுவடை செய்கிற நெல்லையே இந்த வயல்வெளியில இருந்து இங்கால கொண்டு வர்றதுக்குரிய சந்தர்ப்பமும் இல்லை. ஆகவே இந்த வீதி சம்பந்தமாக நாங்கள் சகல திணைக்களங்களுக்கும் ஏற்கனவே அறிவிச்சிருக்கின்றோம். இதுவரைக்கும் இந்த வீதி இன்னும் புனரமைக்கல. இந்த வீதியால் எந்த ஒரு உள்ளூர்களும் கொண்டு போகாமல் விவசாயிகளுக்கு விளையிற நெல்லுகளை கொண்டு சந்தைப்படுத்தியும் அந்த செலவுக்குரிய காசே வராது. ஆனால் விளைச்சல் வந்து தொங்கல் நல்ல விளைச்சல் விளையிற நெல்லுகளை கூடத்தான் அந்த விவசாயிகள் லாபம் அடையலாமல் இருக்குது. தற்போது இந்த பாதையை கமல சேவை நிலையத்தின் இந்த முல்லைத்தீவு மாவட்ட கமல சேவை உதவி ஆணையாளர் அவரிட்ட முயற்சியினால UN capital நிறுவனத்தால் இந்த வீதி செய்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் அவற்ற முயற்சியால் மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறது. ஆகவே இந்த வீதி செய்கிறது இந்த காலபோகத்துக்குரிய நெல்லுகளை கொண்டு வர்றதுக்கு செய்கிறது சாத்தியப்படாத போல இருக்குது. ஆகவே இந்த முறை இந்த விவசாயம் செய்து இந்த அறுவடை செய்கிற நெல்லுகளை இந்த வீதியூடாக கொண்டு வர்றதுக்குரிய ஒரு தற்காலிகமாக இந்த பாதையை சீர் செய்து தந்தால்தான் இந்த இதால் இந்த முறை இந்த விவசாயிகள் இந்த நெல்லை கொண்டு வந்து சேர்க்க முடியும். இது சம்பந்தமாக மக்கள் அமைப்புகளிடம் பல மக்கள் முறையிட்டதுக்கு அமைய இன்று நான் பாராளுமன்ற உறுப்பினரிடம் இந்த பிரச்சனையை நான் அவரிடம் தெரியப்படுத்தினேன். இந்த பாதை இப்படி அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் இந்த பாதை நன்றாக தெரியும். இந்த முறை கூடுதலாக சேதப்பட்டிருக்கின்ற அறிஞ்சவுடன் அவர் இந்த பாதையை வந்து நேரில் பார்த்து இந்த பாதை அதில் மக்கள் எதுவும் செய்யலாதன்றது அவர் ஏற்றுக்கொண்டு அவர் தான் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட தொடர்பு கொண்டு எங்களுக்கு இந்த முறைக்கு ஏதாவது இப்போ முதல் கட்டமாக செய்து தரதாக தீர்மானித்திருக்கின்றார். அவர் வந்து கூடி இந்த பாதையாலே வந்தவர் கூடி இதால் போகிற நிலையை உணர்ந்து அவர் மிகவும் கஷ்ட வேதனையுடன் எங்களுக்கு கூறினார். இந்த பாதையை சீர் செய்து தரத்தான் உண்டாகவே நாங்களும் அரசு அதிகாரிகளிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம் என்றால் எமது வீதியை வந்து பார்த்து இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த வீதியை புனரமைத்து தரணும் என்று நாங்கள் அந்த அமைப்புகள் சார்பாகவும் இந்த மக்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கையை நாங்கள் இன்றைக்கு இதை கேட்டுக்கொள்கின்றோம்.